அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, தை அமாவாசையோட சிறப்புகள். இந்த மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் இந்த தை மாதமானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளில் நம்ம என்னென்ன விதிமுறைகள்லாம் செய்யலாம், மேலுமே அன்றைய நாளில் நம்ம காகத்திற்கு ஏன் சாதம் வைக்கணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, மேலுமே இந்த காகத்திற்கு சாதம் வைக்கும்போது நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது என்ன அப்படிங்கிறதையும், நம்ம எந்த டைமில் இந்த 18/1/2026 ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையானது ரொம்ப ரொம்ப புனிதம் வாய்ந்த ஒரு அமாவாசைங்க. இந்த அமாவாசையில் நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கும்போது சில விஷயங்கள் பின்பற்றுவது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் எந்த டைமில் நம்ம சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதனால் கிடைக்கக்கூடிய நமக்கு யோகங்களையும் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்தீங்களா காகத்திற்கு அன்றைய நாளில் சாதம் வைப்பீங்களா? மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலுமே மற்ற ஜீவராசிகளை விட்டு நம்ம ஏன் காகத்திற்கு முக்கியமாக அமாவாசை தினத்தில் உணவளிக்கிறோம், அதிலும் அந்த தை அமாவாசையில் படையல் வைத்து உணவளிப்பது ஏன் அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமாவாசை பார்த்திங்களா, தினமுமே நம்ம காகத்திற்கு சமைத்ததும் அதில் ஒரு கைப்பிடி அளவை எடுத்து காகத்திற்கு வைத்து விட்டு அதுக்கப்புறம் உணவு அருந்துறவங்க பல பேர் இந்த இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் அமாவாசை தினத்திலாவது நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு உணவு அருந்தும் பழக்கம் நம்மள பல பேருக்குமே இருக்குது. அதே மாதிரி இல்லாதவங்களுமே கூட இனிமேல் இந்த பழக்கத்தை வைத்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காகத்தோட உருவில் நம்மளோட முன்னோர்கள் வந்து உணவருந்துவதாக ஒரு நம்பிக்கை இருக்குது காலங்காலமாகவே. அந்த வகையில் தான் நாம் காகத்திற்கு உணவு படைக்கிறோம். அப்போது அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களுமே உணவை பங்கிட்டு கொள்ளும். எந்த உயிர்கள் உணவருந்தினா கூட பரவாயில்லைங்க, அது உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி இயலாதவங்களாக இருக்கும் மனிதர்களுக்கும் கூட நாம் அன்னத்தை கொடுக்கறதுனால அது பெரும் புண்ணியம்தான் நமக்கு கிடைக்கும். அதனால் அமாவாசையில் நம்ம அன்னதானம் செய்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் நீங்கள் தினமுமே காலையில் காகத்திற்கு உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் அந்த காலை நேரத்தில் இரை தேடிக்கொண்டு சுற்றி கொண்டு திரியும் அந்த காகத்திற்கு நம்ம தினமுமே காலையில் காகத்திற்கு உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடும்போது உங்களோட கர்ம வினைகள் கரைவதாக தான் ஐதீகங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசையிலும் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மறைந்த பெற்றோர் மற்றும் மூதாதையரை மனதில் நினைத்து அமாவாசை நாளில் நம்ம செய்கிறது ரொம்ப நல்லது. ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீங்கள் நீராடி மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேணுங்க. இதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோமா மதிய வேளை. அதே போல தான் இந்த நாளில் நீங்கள் தர்ப்பணம் செய்வது அப்படி ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும்.
மேலுமே அமாவாசையில் நம்மளோட முன்னோர்கள் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை காலங்காலமாகவே இருக்குது. அப்படி நம்மளுடைய வீட்டிற்கு வரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பது போல் நம்மளுடைய வீட்டு வாசலுக்கு வரக்கூடிய காகங்களுக்குமே உணவு கொடுப்பதுனால யமன் மகிழ்ச்சி அடைவாராம். அதனால் முன்னோர்களோட ஆசையும் நமக்கு கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு நம்ம படைக்கக்கூடிய உணவை முன்னோர்களோட வடிவில் காகங்கள் தான் உண்ணும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் காகங்களோட வடிவில் வரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு அவங்களுக்கு பிடித்தமான உணவினை சமைத்து விரதம் இருந்து படையல் வைப்பதன் மூலம் நம்மளோட பாவங்கள் அனைத்துமே விலகிவிடுமா. உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான நன்மைகள் நடக்க ஆரம்பிக்குமா. மேலுமே சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் பார்த்திங்களா யமலோகத்தின் வாசல்ல இருக்கும் என்றும், யமனோட தூதுவனான காகத்திற்கு நாம சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார் அப்படின்னும் சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுங்க. அமாவாசை தினத்தன்னைக்கு காக்கைகளை நம்ம வழிபடுவதனால சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் ஜோதிடர்களுமே சொல்கிறாங்க. மேலுமே தை அமாவாசை தினமான இந்த 18/1/2026 அன்று வரக்கூடிய நாளை நீங்கள் தவறாமல் காகத்திற்கு சாதம் வைங்க. பல பேருமே நீங்கள் உணவு வைத்து அது சாப்பிட்ட பின்னரே நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு விரதத்தை நீங்கள் முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி காகங்கள் சாதத்தை எடுத்துக்குச்சு அப்படின்னா முன்னோர்களோட ஆசையானது உங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலுமே முன்னோர்கள் இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகளாய அமாவாசை வழிபாட்டில் காக்கத்திற்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உணவு கொடுப்பதற்கு காரணமும் இதுவாக சொல்லப்படுது. அதே மாதிரி காகத்திற்கு நம்ம சாதம் வைக்கும்போது செய்யக்கூடாத தவறுகள் நிறைய இருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். காகத்திற்கு நம்ம சாப்பாடு வைத்ததும் சாப்பிடலை அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம், இதையெல்லாம் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சனி பகவானுக்கு வாகனமாக இருக்கக்கூடியதாங்க காகம். எனவே இறந்து போன ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் நம்மளுடைய வீடு தேடி வருவதாக நம்பப்படுது. எனவே தான் அந்த அமாவாசை தினத்தில் காகத்திற்கு உணவு வைப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலுமே படையல் போடுவது அன்றைய நாளில் ரொம்ப முக்கியம். நீங்கள் காகத்திற்கு சாதம் வைப்பது உங்களுக்கு வழக்கமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதே போல தாங்க விரத தினங்கள்லையுமே நீங்கள் அந்த அமாவாசை நாளில் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைப்பாங்க. சில பேர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைப்பாங்க. இருந்தால் கூட நம்ம சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை செய்யக்கூடாதுங்க. குறிப்பாகவே அசைவ உணவுகளை காகத்திற்கு வைக்கவே கூடாது. மேலுமே தீட்டோடு இருக்கும் போதுமே காகத்திற்கு சாதமானது வைக்கவே கூடாது. மாதவிடாய் காலத்துலையுமே வைக்கக்கூடாதுங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது மீதமான உணவுகளை அல்லது எச்சில சாப்பாட்டை நீங்கள் வைக்கவே கூடாது. இதனால் உங்களுக்கு பாவம் வந்து சேரும், மேலுமே தோஷமே ஏற்படுங்க. அதே போல தான் குளிக்காம காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதிலும் பெண்கள் பொறுத்த வரைக்குமே கரெக்டாக இருக்கணும். சில சமயம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம கூட காகமானது போய்விடும். இது பல பேருக்குமே ஒரு குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்காமல் போணுச்சு அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிகமாக ஏதாவது கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தமா. முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வர வேணுங்க. அப்படி தவறுனீங்க அப்படின்னா உங்கள் மீது முன்னோர்கள் கோபமாக இருக்கலாம். எனவே இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த தை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். இந்த 18/1/2026 அன்று வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எதுவாக இருந்தாலுமே செய்யலனாலும் பரவாயில்லைங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த அற்புதம் நிறைந்த இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் முன்னோருக்கு உண்டான முறைகளை செய்யுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். மேலுமே பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது எல்லாமே நீங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான வழிபாடாக இருக்குது. அதே மாதிரி தாங்க சனி பகவானுக்கு வாகனமாக இந்த காகம் இருக்குது. காகத்திற்கு அன்றைய நாளில் சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த பெண்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடலன்னா இதுதான் அர்த்தமானு பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தோமா நம்ம குலதெய்வ வழிபாடு அன்றைய நாளில் செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த அமாவாசையில் நம்ம மற்ற அமாவாசையில் செய்யலனாலும் பரவாயில்ல, புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை என இந்த 3 அமாவாசை நாட்கள்லையும் முக்கியமாக பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்துட வேணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு தவறாமல் அன்றைய நாளில் செய்ய போயிட்டு வழிபட வேணும். இல்லை அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு சென்று 11 நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி நீங்கள் மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்யலாம். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த காகம் வந்து நம்ம வைக்கக்கூடிய சாப்பாட்டை சாப்பிடல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வழிபாடுகள் செய்யலாம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு 11 நாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செஞ்சு வழிபடலாம். இது போன்ற பரிகாரங்கள் எல்லாமே நீங்கள் செஞ்சாலே போதுங்க. முன்னோர்களை வழிபட்டு காகத்திற்கு வைக்கப்படக்கூடிய சாதம் உரிய முறையில் அவங்களுக்கு சேர்ந்து விடுமா. மேலுமே திசைகள், காகத்திற்கு சாதம் வைக்கும்போது திசைகளானது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எப்போதுமே காகம் பார்த்திங்களா கிழக்கு தெற்கு பகுதியில் கறந்துச்சு அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குமா. தென்மேற்கு பகுதியிலிருந்து காகம் கறந்துச்சு அப்படின்னா பணவரவு கிடைக்குமா. அதே மாதிரி தென்கிழக்கு பகுதியில் காகம் கரைஞ்சால் குடும்ப கஷ்டங்கள் தீருமா. மேற்கு பகுதியில் கரைந்தால் மழை வருவதற்கான அறிகுறியாக இருக்குது. வடமேற்கு மற்றும் வடக்குல காகம் கரைஞ்சிச்சு அப்படின்னா எதிர்பாராத நஷ்டம் வந்துருமா, எச்சரிக்கையாக இருங்க. மேலுமே வடமேற்கு வடகிழக்குல காகம் கரையக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே காகத்திற்கு சாதம் வைத்து வந்தால் வாழ்க்கையில் திடீரென நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி இது எல்லாமே உங்களை நெருங்கவே நெருங்காது. அதே மாதிரி தாங்க செய்வினை கோளாறுகள் உங்களை அண்டவே அண்டாது. தீராத கடன் தொல்லைகள், தள்ளி போகும் புத்திர பாக்கியம் போன்ற முக்கியமான பலன்களையும் உங்களோட நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிப்பது இந்த உங்களோட முன்னோர் வழிபாடு தான். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காகத்திற்கு தினமுமே சாதமிட்டு வரலாங்க. காகத்திற்கு உணவிடுவதனால ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவதாக கருதப்படுது.
காகம் நம்மளுடைய வீட்டு முன்பு நின்று கரைஞ்சிச்சு அப்படின்னா நல்ல செய்தி வருமா, அல்லது விருந்தினர்கள் வருவாங்களாம். காலையிலேயே காகத்தோட சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் அனைத்துமே உங்களுக்கு அப்படியே நடக்கும். நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்ப உதவும். அதே மாதிரி காகம் பார்த்திங்களா நம்மளுடைய வீட்டுக்கு அருகில், வாசலுக்கு அருகில் சத்தமிட்டால் நாம் நினைத்த காரியங்கள் நடக்க ஆரம்பிக்குமா. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குமா. தடைப்பட்ட காரியங்கள் தடையில்லாமல் நடக்குமா. குழந்தை பாக்கியம் மேம்படும். மேலுமே சந்ததியினர் வாழ்வும் சிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடன் பிரச்சனையால் தவிக்கிறீங்க, தொழிலில் நசிவு ஏற்பட்டு விட்டது அப்படின்னு மனம் வேதனையில் இருக்கிறவங்க, வீட்டில் யாருக்காவது உடல் நலம் குறைபாடு இருக்கிறவங்க தினமுமே நீங்கள் காகத்திற்கு சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் கடன் பிரச்சனை எல்லாமே தீருங்க. வீட்டுக்கு நஷ்டமும் தூக்கமும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். இது சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெற முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.